Bhajo Nitya Govinda Nitya Govinda.
அடுத்த கேள்வி மாஸ்டர், யோகா செய்து நோயை குணப்படுத்தும் வழிமுறை உண்டா? பெரியவா தாசர்.
அதாவது ஒரு சின்ன சூத்திரம் சொல்லுவாங்க, நோவையும் சாவையும் மாற்ற முடியாதும்பாங்க. நமக்கு வரக்கூடிய நோவும் சாவும் எவனாலையும் மாற்ற முடியாது. நோவு வரதான் செய்யும், சாவும் வரதான் செய்யும், இதை மாற்ற முடியாதும்பாங்க. ஸோ கொஞ்சம் தள்ளி போடலாம், அனுபவிச்சு தான், செத்து தான் அவனை என்றைக்கா இருந்தாலும், நோவு என்றைக்கா இருந்தாலும் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படி சுருக்கலாம், ஜிப் பண்ணலாம், தப்பிக்க முடியாது. ஆனால் ஒரு சில யோகா செய்து ஒரு சில நோய்களை நம்ம சரி பண்ண முடியுமா அப்படிங்கிறது கேள்வி. கர்மத்தின் காரணமாக வரக்கூடிய நோய்கள் இருக்குது. அது 7 வகையான டைப் ஆஃப் நோய்கள் இருக்குது. நம்மளோட பழக்க வழக்கம் திமிருனால வரக்கூடிய நோய்கள் இருக்குது இல்லையா? ஒன்று ஒவ்வாமையை பிடிச்சி திங்கிறது, அது மழை பெஞ்சிருக்கு ஐஸ்கிரீம் வாங்கி திங்கிறது, பீட்சா வாங்கி திங்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குல்ல. அதாவது நமக்கு உடம்புக்கு கெடுதல்னு தெரியும், ஆனால் அதை வாங்கி திங்கிறது கெடுதல்னு தெரியும், அந்த பழக்க வழக்கத்தை பண்ணுறது, போய் சாராயத்தை குடிக்கிறது, மப்பேறி போய் தெரியும், மூடிட்டு வர்றதில்லை, மறுபடியும் வாங்கி குடிச்சு கீழே விழுறது, அப்போ லிவர் போயிடுது. இந்த மாதிரி நம்மளோட பழக்க வழக்கத்தினாலையும் நம்மளை நம்ம உடம்பு கெடுத்துக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரக்கூடிய நோய்கள் இருக்குல்ல, இதை யோகாசனில் யோகா மூலியமாக சரி பண்ண முடியும். யோகா மீன்ஸ் யோகா ஆசனங்கள் மட்டும் இல்லை, அதில் கிரியா, முத்ரா, பந்தம் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஹீலிங் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான யோகா சம்மந்தப்பட்ட வைத்திய முறைகள் மூலியம் இந்த மாதிரி நோய்களை சரி பண்ண முடியும். ஒரு சில கர்ம நோய்களை கூட இந்த மாதிரியான யோகா மூலியமாக சரி பண்ண முடியும். சரியே பண்ண முடியாத கர்ம நோய்கள்லாம் இருக்குது, அதை டச் பண்ண முடியாது. ஆனால் பெரும்பாலான நோய்களை நம்மளோட பழக்க வழக்கத்தினாலையும் இதனால் உடல் ரீதியாக, பிராணசரீர ரீதியாக, மனோ ரீதியாக வரக்கூடிய நோய்களை ஈஸியாக சரி பண்ண முடியும். அதையும் தாண்டி வரக்கூடிய நோய்கள்லாம் இருக்குது. விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷத்துக்குள்ள வர நோய்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த மாதிரியான சிரமங்கள் இருக்குது. நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.